ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லட்சுமி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. Venkat அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்மளுடைய Zero Percentage சார்பா ரொம்பவே ஸ்பெஷலான அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட். இதில் ரொம்ப எப்பயுமே ஒரு அப்டேட் கிடைக்குதுன்னா அவங்க பர்த்டே செலிப்ரேஷன், அவங்க எல்லாம் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அந்த காஸ்டியூமும் செக் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குமார் அண்ட் சுகன்யாவுடைய காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா அரசிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் யோசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த காஸ்டியூமோட. ஆனால் இன்றைக்கி தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு இல்லையா? அவங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது அந்த காஸ்டியூமில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ஒரு லென்த்து ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதா. பட் அரசி ரெடியாக இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு ஃபியூ டேஸ் முன்னாடியே அந்த அப்டேட் வந்திருந்தது. பட் இன்ன வரைக்கும் அதே ட்ராக்கை எடுத்துகிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வெங்கட் பர்த்டேவோட இந்த அப்டேட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு பக்கம் குழலி வந்திருக்காங்க, அப்புறம் வந்து சதீஷ் நானும் ரெடி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் கல்யாண ரிலேட்டடான அந்த ஷூட் எடுக்கலை போல். அதுக்கு முன்னாடி வேறு நம்ம அரசி நெற்றியில் குங்குமம் வச்சிருந்த மாதிரி ஒரு அப்டேட் பார்த்துட்டு நம்ம அவசரப்பட்டுமே குமாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனிவேஸ், இந்த இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து சுட சுட அப்டேட். மீண்டும் வெங்கட் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸ்டேடியம்.